Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். பாலோட இந்த பொருளை சேர்த்தா போதுங்க, உங்களோட உடலுக்கு பல மடங்கு பலன் கிடைக்கும். அப்படி என்னன்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம எல்லாருமே பாலை குடிப்போம். யாராவது சாப்பிடாம அவசரமாக வெளியில கிளம்புனா கூட வீட்டில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு கப் பாலாவது குடிச்சிட்டு வெளியில போயேன் அப்படின்னு சொல்லி பாலை கையில தர்றது வழக்கம்தான். இத்தனை மருத்துவ குணம் வாய்ந்த பாலோட பத்து வகையான ஊட்டச்சத்து நிறைந்த பொருட்களை சேர்க்கறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே ரெண்டு மடங்காகும். அப்படிப்பட்ட உணவுப் பொருட்கள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மஞ்சள், பாலோட மஞ்சளை சேர்த்தோன்னா அதுதான் கோல்டன் மில்க் ஆகுதுங்க. மஞ்சளில் இருக்கக்கூடிய ஆன்டி இம்ப்ளிமெண்ட்ரி, ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்கெல்லாம் இருக்குல்ல, இது பாலோட சேர்றப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளோட அளவு கூடுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மஞ்சள் பாலை நீங்கள் குடிச்சிட்டே வர்றப்ப உங்களுக்கு யானை பலம் கிடைக்குங்க. தேன், தேன் ஒரு இயற்கை இனிப்பூட்டி அப்படின்னு தான் சொல்லணும். பாலோட நம்ம தேனை சேர்க்கறது ஒரு இனிப்பு சுவை கிடைக்கிறதுக்காக மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது மட்டும் இல்லை, தேனில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், ஆன்டி மைக்ரோபியல் குணங்கள் இருக்குல்ல, அது பாலோட சேர்றப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய பலம் அவ்வளவு அதிகமாக இருக்கும். டேட்ஸு, பேர்ச்சம்பழத்தை கொட்டையை நீக்கிட்டு ஊற வச்சு அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக பாலோட கலந்து நம்ம குடிக்கலாம். பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய இயற்கையான இனிப்பு சத்து இருக்குல்ல, இது பாலுக்கு இனிப்பு சுவையை தர்றதோட மட்டும் இல்லாமல் potassium, magnesium, vitamin B six மற்றும் கனிம சத்துக்கள், விட்டமின் சத்துக்கள் இது எல்லாமே நமக்கு டைரக்டாக கிடைக்கிறதுனால பத்து மடங்கு நம்ம உடலை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு இந்த பேரிச்சம்பழம் கலந்த பால் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாதாம் பருப்பு, இந்த பாதாம் பருப்பை ஊற வச்சு அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக பாலோட கலந்து குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பாதாம் பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட அந்த பவுடரை பாலோட கலந்து குடிக்கலாம். இந்த பாதாம் பருப்பில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் வந்து ஆரோக்கியமான கொழுப்புகள் தான். அது மட்டும் இல்லாமல் விட்டமின் இ, மெக்னீசியம் சத்துக்கள்லாம் பாதாம் பருப்பில் இருக்குது. இந்த பாதாம் பருப்பை நம்ம பாலோட கலந்து நம்ம குடிக்கிறப்ப அது பத்து மடங்கு நம்ம உடம்பை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சியா விதைகள், இந்த சியா விதைகளில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், நார் சத்து, புரோட்டீன் சத்து, இது மாதிரியான சத்துக்கள்லாம் நிறைய இருக்குதுங்க. இதை பாலோட கலந்து நம்ம குடிக்கிறப்ப இது ரெண்டுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களும் நமது உடலுக்கு முழுமையாக கிடைக்கிறதுனால நமது உடலுக்கு அதிக அளவு பலமும் கிடைக்குது.
ஓட்ஸ், ஓட்ஸோட பாலை சேர்த்து நம்ம குடிக்கிறப்ப நார்ச்சத்து, புரோட்டீன் சத்துலாம் நமக்கு அப்படியே கிடைக்கும். நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வு கிடைக்கிறதுனால உங்களோட வெயிட் லாஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டேப்லெட் சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களோட உடல் வந்து பலம் இல்லாமல் போகும். இது மாதிரியான ஓட்ஸு பால் நீங்கள் குடிச்சு நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறப்ப உங்களோட உடலுக்கு பலமும் கிடைக்கும். சேம் டைமு உங்களோட வெயிட் லாஸும் சீக்கிரமாக நடக்கும். இதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ப்ரோட்டீன் பவுடர், ப்ரோட்டீன் அதிகமாக சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்ல குவாலிட்டியான ப்ரோட்டீன் பவுடரை கடையில் வாங்கி கூட பாலோட மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா சிறுதானியங்கள், நட்ஸு இதெல்லாம் நல்லா காய வச்சு பொடி பண்ணி வீட்லேயே கூட நீங்கள் ப்ரோட்டீன் பவுடர் தயார் செஞ்சு அதை கூட பாலோட சேர்த்து குடிக்கலாம். இது மாதிரி ப்ரோட்டீன் பவுடரை பாலோட சேர்த்து குடிக்கிறப்ப உங்களுக்கு யானை பலம் கிடைக்கும். ஃப்ளாக்ஸீட், இந்த விதையை அரைச்சி பாலோடு சேர்த்து நீங்கள் குடிச்சிங்கன்னா நார்ச்சத்து, ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள்லாம் நமக்கு கிடைக்கும். இதனால மூளை ஆரோக்கியமாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் மூளைக்கு பலமும் கிடைக்கும். உடலுக்கு கூட பலம் கிடைக்குங்க. பலம் மட்டும் இல்லாமல் உடலுக்கு பல நன்மைகளும் இந்த சியா விதை கலந்த பால் கொடுக்குது. பெர்ரி வகை பழங்கள், ஃப்ரெஷ்ஷான பெர்ரி, அதாவது ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, பிளாக்பெர்ரி இது மாதிரியான பழங்கள் கிடச்சிச்சின்னா அதை குட்டி குட்டி துண்டாக நறுக்கி அதை அரைச்சி பாலோடு சேர்த்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நார்ச்சத்து, விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இது மாதிரியான முக்கிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நமது உடலுக்கு கிடைக்கிறதுனால நல்ல பலம் கிடைக்கும். பட்டை, இதை ஒரு இயற்கை மூலிகை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பட்டையை பவுடராக்கி பாலோட சேர்த்து குடிக்கிறப்ப பட்டையில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குல்ல, இது ரத்த சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்தி நம்ம உடலை பராமரிக்க உதவுது. உங்களுக்கு சுகர் வந்து அதனால உடல் பலமிழந்து இருந்தீங்கன்னா இந்த பட்டை பவுடர் கலந்த பாலை குடிக்கிறப்ப உங்களுக்கு உடம்பு நல்லா ஸ்ட்ராங்காக மாறும். நம்ம உடம்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாதாங்க நம்ம வேலையை கூட நம்மளால் செஞ்சுக்க முடியும். அதனால நம்ம உடம்பை இனிமே நம்ம தான் நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். நீங்கள் எப்போ பால் குடித்தாலும் அதை வெறுமனே இனிமேல் குடிக்காம நம்ம சொன்னோம்ல, இந்த பத்து பொருட்களில் உங்களுக்கு எது ஈஸியாக கிடைக்குதோ அந்த பொருட்களை பயன்படுத்தி நீங்கள் உங்களோட உடம்பை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கலாம். இந்த வீடியோவில் உங்களோட உடலை பத்து மடங்கு பலமாக வச்சுக்கிறதுக்கு தேவையான பத்து பொருட்கள் என்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க.
இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு இன்னொரு ஒரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.